ஒவ்வொரு ஆண்டும் உலக சுகாதார நிறுவனத்தின் மூலமாக ஜூலை 28ஆம் தேதி உலக கல்லீரல் அழற்சி நோய், அதாவது உலக வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டேவை கொண்டாடப்படுகிறது. இது பொதுமக்களிடையே வேர்ல்டு கல்லீரல் நோய் பற்றி, அதாவது ஹெப்படைட்டிஸ் பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கொண்டாடப்படுகிறது. ஹெப்படைட்டிஸ் என்பது கல்லீரலை பாதிக்கக்கூடிய ஒரு கல்லீரல் அழற்சி நோயாகும். இது மது அருந்துவதனாலும் மற்றபடி ஹெப்படைட்டிஸ் ஏ, பி, சி, டி, இ என்னும் நோய்களால் வரக்கூடியது. ஹெப்படைட்டிஸ் பி அண்ட் சி ரத்தத்தின் மூலமாக பரவக்கூடியது. ஸோ அது ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள், அதாவது சிரோசிஸ் மற்றும் கல்லீரல் புற்றுநோய் ஆகியவற்றை குணப்படுத்த முடியும். அதற்காக ஒரு விழிப்புணர்வு.